பாருங்க. டேய் பாருங்க. ஏய் லிபி,
ஆஹா, ஏய், அதை பார்த்தாயா? வல்லாள மண்டலத்தை ஆதிவுரை கொள்ள கொண்டு என் வெறியாகப்பட்டது இன்னும் தீரவில்லை. அடடடடடடடா. ஏய், அது ஆடு ஒன்று தொழில் அத்தனையோ ஆடு ஒன்று தொழில் அத்தனையோ
பிரைட்னஸ் ஃபுல்லாக இருக்குது. வை லாக் ஆயிடுச்சா?
ஏய், ஆடு மாடு கோழி வண்டி சொல்லக்கூடிய அத்தனையும் வாரி உண்டு வெறியாகப்பட்டது இன்னும் தீரவில்லை.
அது வந்து ஆமா தெரியவில்லை.
ஆஹா, ஏய், அந்த தேவலாக நானே சென்று தேவலோகமே தேடுகின்றேன்.
ஆடாடா.
ஏய், தேவலாக சென்று தேவ பசங்களை பார்ப்போம். அப்படி ஓடினால் தேவ பசங்க எல்லாம் நான் வருவதை என்று
ஓடுகிறார், ஓடுகிறார், ஓடுகிறார்.
ஓடுகிறார், அப்படி என் வெறியாகப்பட்டது அடங்கவில்லை. ஆனால் இப்பொழுது இங்கே செல்ல தெரியுமா?
ஆஹா.
ஏய், அட சுடலவான நாடு சுட்ட சுடலையிலே சென்று சென்று சுட்ட பிணம் சுடாத பிணம் இவைகளை வாரி வாரி உண்ட போதும் என் வெறியாகப்பட்டது இன்னும் தீரவில்லை.
ஆமா. பிணம். போது தீரவில்லை.
அடடடடடட. ஏய், அத பார்த்தாயா? அட பச்சா பீரங்கெல்லாம் பல்வலிக்க பிடிச்சிங்க. அட பச்சா பீரங்கெல்லாம்.
மாதவா, பார்த்தாயா?
ஐயோ. ஆமா.
இதோ சத்தியான ரூபத்தோடு ஆடுபற்றி போய் புதன் மாதவக்கு மாறி உண்டுடுவார் போல் இருக்கிறது.
ஆ. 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 ஆமா.
இந்த உலகத்தை அழித்து விடுவார் போல் இருக்கிறது.
ஆ.
அதனாலும் சும்மா இருந்தான் இந்த உலகத்தை அழித்து விடுவார்.
ஆ.
மகா சக்தியால் மோசம் வந்தது என்று மாயவன் மறவாது எண்ணம் கொண்டே இனி சும்மா இருந்துட்டால் ஆகாது என்று அவர் எடுத்தாய விஸ்வரூபம் எம்பெருமான்.
சாமி எது வடக்க, எது வடக்க,
வடக்கையா? இந்த பக்கம், இந்த பக்கம் வடக்கு.
வடக்கு எதுன்னா
இந்த பக்கம், இந்த பக்கம். அங்க போவாங்களா? அங்க ஓடுவாங்களா?
வடக்கு வரைக்கும் பாரு, வடக்கு தான்.
பார்வதோ,
ஏய்,
ஆ.
ஆங்காரி வங்காரி அம்பிகை அபிராமினி, இந்த அகிலமெல்லாம் படைத்த சக்தி.
அதான்.
உன்னையே சதம் என்ன உயர்காக்கு நீலி சக்தி ரத்தத்தாகிய சிசுவின் பிராணத்தை மாய்ப்பது போல் இந்த பேருலகை அழிக்கலாமோ? அத்துணி மனம் தளர்ந்து அயாபரி தன்னை பாருமே. ஏனது தங்கா
ம். பெரியண்ணா, பெரிய பொறுப்பு தானே அப்புறம்.
ஆதிபர சக்தியாலே அருமைய தங்கையாலே, ஆதிபர சக்தியாலே அருமைய தங்கையாலே, தங்கா சக்தி பார்வதா,
ஏய், சுடலைவன பெண்டு சுட்டா பிணம் சுடாத பிணம் பிணம் அவர்கள் எல்லாம் நான் வாரி வாரி வசித்த போது என் அங்கமாகப்பட்டது அடையவில்லை, பெரியாகப்பட்டது ஏறவில்லை.
ஆமா ஆமா போது ஆமா தீரவில்லை.
அப்படி என்று வாழையில தூக்கி ஒரு பிணங்களை, பச்சை பிணங்களையும் வாழ்வடியாத பிணங்களையும் வாரி வாரி வந்து
ஆமா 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 வாரி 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 வாரி
அப்படி உண்ட போது இப்பேற்பட்ட சுடர்வனத்திலே என் அண்ணாவட்ட கோபாலக்கண்ணன் குரல் ஓசை போல் இருக்கின்றது அல்லவா?
தங்கா பார்வதா,
அண்ணா கோவிந்தா, அண்ணா ஆனிலந்தால் பள்ளி கொண்ட
பள்ளி கொண்டு மாயனே கண்ணா ஜோதி மாயனே.
அண்ணா அடியாவாக பள்ளி செய்தேன். அண்ணா, தங்களுடைய பாதார தகவல்களுக்கு நன்றாய் கூடிய உமா பார்வதா அநேக அண்ணா.
கற்பூரம்
மங்களம் திருவடி பணிந்து நின்ற பார்வதியே தங்கா பார்வதியே, சிறப்பு தங்கா பார்வதா.
அண்ணா, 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 கோபாலா, கோவிந்தா, அண்ணா, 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 அடையிட்ட மோசத்தைய கோபால கண்ணா,
அர்ஜுனா கோபால கண்ணா,
கோபால கண்ணா,
கோபால கண்ணா,
பேசினாய். ஏ அண்ணா, ஓ கோவிந்தா, இப்பேற்பட்ட மயானத்திலே தங்கா என்று பாசத்தை காட்டி மயானத்தை பார்க்கும்படியாக ஆகாயத்தை பார்க்கும்படியாக மல்லாட்டி போட்டுட்ட அண்ணா, இது உனக்கு நியாயமா?
அடே பேமானி முண்டா, உன்
ஏன் வல்லையா? ஏ
ஆம்பியார காப்பாற்றி வாடின்னா உலகத்துல புடிங்க தெரியனா விட்டுருவோம் நானு. இப்பேற்பட்ட இந்த மயானத்திலேயே என்னை மன்னாத பாவனை அமர்த்தி விட்டாயே, எனக்கு பேர் என்ன?
ஆமா,
இந்த உலகம் என்னை போற்றுவது எப்படி?
எப்படி
இந்த உலகத்தை நான் சஞ்சாரிப்பது எப்படி என்று கேட்கின்றாய்.
கேட்கின்றார்?
அதனுடைய விவரத்தை சொல்லுகின்றேன். அதன் பிறகு நீ நான் சொல்லும்படியாக வாழ்ந்தேயானால் இந்த மக்கள் யாவற்றமானவர்கள் உன்னை போற்றி புகழ்ந்து வாழ்வாய். உனக்கு பெரியானா
ஒப்பா
உனக்கு இந்த உலகத்திலேயே 33 கோடி தேவர்கள், 44 கருடார் கம்படார் திட்டி விட்டானார் அச்சத்துக்கு பாலர்கள் கலை தோற்று முடிவார்கள்.
வாயை திறடா. எடை வைடா. நான் சதுரமா வைனா.
யாவற்றமானவர்கள் உன்னை கண்டு அலறி அடித்து ஓடிய காரணத்தினால் இந்த உலகத்திலே உனக்கு பெரிய நாய் என்று பேர் நாம கொடுத்து இந்த உலகத்தில் உள்ள மாடு மக்கள் யாவற்றமானவர்களையும் நீ நேர்முகமாக பார்க்க கூடாது என்று ஆகாயத்தை பார்த்த வண்ணமாக அல்லவோ உன்னை அமைத்திருக்கிறேன்.
அது நேரம் வேடா. நேரம் இன்னும் தண்ணி வேடா. தண்ணி காலுக்கு வேடா. அதான் நேர் நேரம் பெரிய கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு முடியல.
உனக்கு ஆடை ஆபரணங்கள் எல்லாம் வெள்ள வஸ்திரம் அணிந்து நீயோ எப்படி ஈசானி கர்ப்பத்தை கிழிக்கும் போது உதிரமானது பீரிட்டடித்து அந்த உதிரத்தினால் உனக்கு வஸ்திரமானது மாறி கூரை என்று சொல்லக்கூடிய மங்களான தலையால் மாறிவிட்டது.
ஏய்
உனக்கு கூற போ
பெரிய சாமி.
உனக்கு கூற புலவையானது கொடுத்து உனக்கு எதிரிலே உன் மகனாகிய வீரபத்திரனை வைத்து உன் மகனாகிய பரமேஸ்வரனும் இல்லாமல் இருக்கவும் உனக்கு ஆயிரா ஆயிரா பூதகானோ தங்கா ஆதிமாயா தான் கேளும் தங்கா, நீ எப்படி பேர் பெற்ற பிணைகள் எல்லாம் மாறி கொண்ட காரணத்தினால் நானே பூசாரியாக நின்று உனக்கு வழிபாடு குறைபாடு இல்லாமல் சீரும் சிறப்போடும் செய்து வருகின்றேன். நான் எப்படி பூசை கொடுக்கின்றேனோ அப்படி இந்த மாட மக்கள் யாவற்ற மாணவர்களுக்கு இந்த கையில கபாலம் வைக்கணும்.
நான் போய்
அப்புறம் கத்தி வைக்கத்தான் கேட்கிறேன்.
கேட்டாங்க, வாய் கொடுக்கலாம்.
சட்டி பானை.
ஆமா, நேரம்லாம்
கையில அக்கினி சட்டி கையில கொடுக்கணும்.
அப்படி
சொல்றாங்க. அப்ப கொடுத்தாதானே.
ஏ அண்ணா கோபாலக்கண்ணா, என் வெறியானது தீரவில்லையே.
கண்ணா தீரவில்லை.
இந்த வெறியானது எனக்கு ரத்த வெறியானது எப்போ அடங்கும் என்று எல்லாம் கேட்கின்றார்.
ஆமா.
அது எப்படி என்றால் வரும் ஜென்மத்திலேயே நான் இந்த உலகத்திலேயே பாரத போர் நடத்தப் போகின்றேன். அந்த பாரத போரிலேயே 18 கோடி ஏனையும் கொள்ளும் போது ஒருவரை கூட தொட்டு தூக்காமல் படிக்கும் வெட்டு குத்தினால் உதிரம் சேதமடைவதற்கு உறுதுணையாக நான் இருப்பேன்.
ஆமா. படிக்கும். ஆமா.
அப்போது உன் கபால நிரம்போ என் வெறியானது அடங்கும்.
அடங்கும்.
18 நாள் பாஞ்சாலிக்கு கூந்தல முடிக்கும் போது நீ ஒரு நிலைக்கு வந்து விடுவாய்.
ஆமா.
யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம். உனக்கு ஆடு வண்டி கோழி முதல் ஆடு வண்டி கோழி முதல் ஏனாது தங்கம். ஆடு தான் கொடுத்து கால வர்ற, கால வர்ற. ஏய் ஏய் ஏய், கால வர்ற.
ஓரமா ஓரமா வாங்க.
சட்டி சட்டி வருதா?
இந்த கொத்துக்காரங்கெல்லாம் எங்க போயிட்டாங்க?
ஏம்மா இருமா போட்டுக்கலாமா?
அந்த மடியில அந்த அம்மா பிறந்துட்ட மடியில காசு வைக்கிறதுல
கொஞ்ச நேரம் இருமா போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இருமா கல்பனை ஏற்றி.
இந்தாண்ட வந்துருமா, காசு வைக்கிறவங்களாம் இந்தாண்ட வாங்க.
அதை பிடிக்காதக்கா.
அப்படி யாவற்றமானவர்களும் உன்னை போற்றி போயும் போது மக்களுக்கு தேவையாக மக்களுக்கு தேவையாக ஏழாவது தங்கம் அங்கே போயிருப்பான்.
பிடிக்காத.
நீ மக்களுக்கு தேவை உண்டானா இந்த மக்கள் யாவட்டமானவர்களும் எவ்விதமான குறைபாடு இல்லாமல் படிக்கு உன்னை வலது கையில் தான் கமலத்திருக்கு.
படிக்கு
உனக்கு 1000 பூதங்கள் பிடசூழ பப்பி பில்லி சூனியம்
ஆமா.
போய் அப்படி ஓரமா நின்னு பாருங்கப்ல.
காவல் என்று சொல்லக்கூடிய அணுகரகம்
ஆ
டேய் உங்களை தான் அப்படி ஓரமா நில்லுங்கப்ல.
பெற்றவர்களாலும் அசுரர்களாலும் ராட்சதர்களாலும்
ஆ
சாதாரண சாமி மாதிரி கிட்ட வந்து நிக்கிறீங்க, காவு கொடுக்க போற பக்கத்துல.
இரண்டு ராஜாக்களாலும் சரியே தேவர்களாலும் சரியே இந்த 33 கோடி தேவர்கள் 48 ரிஷிமார்கள் கருடர் கெம்புடர் சித்தி வச்ச அஸ்வத்துக்கு மலர் கலைக்கோட்டு முனிவர்கள் யாவட்டமானவர்களுக்கோ உன்னை வெல்வதற்கோ அல்லது உன்னை சஞ்சாரம் செய்வதற்கோ உன்னை அடக்கி ஆள்வதற்கோ எவ்விதமான குறைபாடு இல்லாமல் படிக்கு தேவர்கள் தானும் போற்ற
அவர்கள்
தேவர்கள் தானும் போற்ற.
திருமாலா வரம் தந்தேன். இந்த தேவர்கள் யாவற்றமானவர்களும் உன்னை போற்றும் புகையும்படியாக இந்த திருமால் வரம் கொடுத்து இந்த திருமாலே உனக்கு பூசாரியாக நின்று பணிவிடை எப்படி செய்வேன் என்றால் தூபாம்கள் தான் கொடுப்பேன். தான் கொடுப்பேன் எனது தங்கம். கொலையில்லா பாதுகாப்பார் எனது தங்கம். கொலையில்லா பாதுகாப்பார் எனது தங்கம். ஆயிரம் உடையவனே
எல்லாம் என் பையன்
உனக்கு வாகன பயிற்சியும் வளமுட தன்மை என்று சொல்லக்கூடிய உயிருள்ள ஜீவனாக அல்லவழி
தம்பி சரி
இல்லப்பா வந்து கடை.
புசிப்பதற்கும் அல்லது புசிப்பதற்கும் யாவத்தமானவர்களும் பரம்பொருள் என்று போற்றி பரந்தாமன் தங்கை என்றளவோ இந்த உலகம் உன்னை வழிபாடு சிறப்பான முறையில் படுவதற்கு எவ்விதமான குறைபாடு இல்லாமல் படிக்கு சீரும் சிறப்போடும் மக்களை நீ காப்பா என்பதும் மகேஸ்வரனுக்கு தேவி என்பதற்கும் இந்த மாயனுக்கு தங்கை என்பதற்கும் உயிருடன் ஜீவன் தன்னை உயிரோடு ஜீவனாலை கொடுத்திருக்கின்றேன்.
வா, இங்க வா, என் கூட வா.
இந்த உயிர் உள்ள ஜீவனுக்காக வேண்டி மக்கள் யாவத்தமானவர்களும் உன்னை குலதெய்வம் என்றோ அல்லது இஷ்ட தெய்வம் என்றோ போற்றி புகழ்ந்து அம்மா பெரிய நாயகி என் குடும்பம் வளர்ச்சி அடைவதற்கும் எனக்கு ஒரு வாரிசு கிடைப்பதற்கும் எவ்விதமான வழியும் இல்லாமல் படிக்கு கவலையோடு இருக்கின்றேன்.
ஆ ஆமா. ஆ ஆ அம்மா. ஆ ஆ ஆ ஆமா.
இந்த கவலை தீர்த்தேயே உண்டானால் என்னால் முடிந்த உயிருக்கு உயர் எனக்கு ஒரு வாரிசு கொடுத்தேன்னா நான் உனக்கு உயிருக்கு உயிர் பலி கொடுக்கின்றேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
4 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறேன், உன் சேவை திருப்படி சரியாக படுத்துகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி என்றல்லவோ யாவற்ற மாணவர்களும் உன்னை போற்றி பூ கையும் பாடி போற்றி பூ கையும் பாடி தான் கொடுப்பேன்.
கேளுங்கள் சபையோர்களே,
ஆ.
இந்த ஊர்ல இன்று முதல் இவ்வளவு நாளாக பெரிய நாயகி இருக்கிறாளோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது.
ஆமா. தெரியாது.
உண்மையாக இன்று முதல் பகவான் சொன்னதை போல பெரிய நாயகி இன்று முதல் இந்த ஊரிலே மேல் மலையனூரில் இருக்கும் பெரிய நாயகி.
ஆமா.
உலகத்திலே 33 கோடி தேவர்கள், 48,000 ரிஷிகள், கின்னரர், தம்புருடர், சித்தி வித்யாதரர், இவர்களுக்கெல்லாம் மேன்மை தங்கிய பகவானே உலகத்தை குஸ்தியாக வைத்திருக்கக்கூடிய பகவான், அவருக்கும் பெரிய நாயகி.
தேவர்கள், ரிஷிகள், ஆமா,
யாருக்கு? பகவானுக்கே பெரிய நாயகி என்று கொடுத்து அதே பகவான் அம்மனுக்காக பூசாரி வேடம் தரித்து அம்மன் கோவிலை பணிவிட வேலை செய்கிறார்.
பகவானுக்கு.
அப்படிப்பட்ட பெரிய நாயகி அம்மன் இந்த ஊரிலே குடிகொண்டு விட்டார்.
ஆமா ஆமா.
அதனால் திருமணத்தடை, பிள்ளை பாக்கியம் இல்லாதவள்,
தடை, ஆமா,
அங்கும் பங்காளி சண்டை, கணவனை விட்டு மனைவி பிரிதல், மனைவியை விட்டு கணவன் பிரிதல், இன்னும் பிள்ளிவப்பு சூனியத்தில் அடிபட்டவர், இன்னும் பட்ட கஷ்டங்களை பட்டவர் எல்லாம் இதோ அம்மனுக்கு காணிக்கை செலுத்தி அம்மனிடம் அருள் பெற்றால் உங்களுக்கு சொன்ன தீவினை எல்லாம் தீரும் என்பது பெரிய நாயகி அருள்.
ஆமா, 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 ஆமா.
வணக்கம்.
வணக்கம்.
போய் கும்பிட்றியா? போயிட்டு கும்பிட்டு வா.
திருப்பதி திருவாணி வெங்கடாசலபதி. திருப்பதி மலை
போம்பா, போயிட்டு கும்பிடுனா கும்பிட்டு வாம்மா. காசு எல்லாம் பரவாயில்ல, போயிட்டு கும்பிட்டு மட்டும் வா.